தை பிறந்தா வழி பிறக்கும், தை பிறந்துச்சு அப்படின்னா விஜய் வந்து கண்டிப்பா அதிமுகவோட கூட்டணிக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு. ஏன் அதிமுகவினர் வந்து தொடர்ந்து விஜயை வந்து கூட்டணிக்கு இழுக்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
விஜய் முதல்ல சொல்கிறதே வந்து பாசிசம் பாயாசம்ன்றாரு. அப்போ எப்படி தை பிறந்தால் வழி பிறக்கும், தை என்னைக்கு பிறக்கும், வழி என்னைக்கு பிறக்குன்னு ஆர்பி உதயகுமாருக்கே தெரியாது. இப்போ எடப்பாடி ஆட்சியில் எடப்பாடி கூடிய கட்சியிலேருந்தே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன்னு பிரிஞ்சு போயிட்டார். இதுக்கு முன்னாடி நிறைய கட்சி உள்கூத்து நடக்குது. அதுக்கப்புறம் மைத்ரன், டாக்டர் மைத்ரன் வந்து டிஎம்கேல சேர்ந்தார். அதுக்கப்புறம் இவர் போய் சேர்ந்துருக்காரு, மனோஜ் பாண்டியன் சேர்ந்துருக்காரு. இப்போ ஒரு ஒருத்தராக இப்போ அதுக்கப்புறம் வந்து செங்கோட்டையன் வந்து தனியாக போயிட்டு சசிகலா, டிடிவி தினகரன், அப்புறமா பன்னீர்செல்வம், அப்புறம் ஒரு 4 பேர் சசிகலா சேர்ந்து ஒரு கூட்டணி இருக்கிறாங்க. இப்போ தை பிறந்தால் வழி பிறகுன்னு சொல்லும் போது விஜய் ஆரம்பமே சொல்கிறாரு, என் தலைமையில் தான் கூட்டணி ஆட்சி நடக்கும்னு. இவர் தலைமையில் நடக்கும் போது இப்போ எப்படி ஆர்பிஐ இவர் வந்து விஜய் வந்து சேருவார்? இதை என்ன விஜய் வச்சு வச்சு ஒரு கேம் ஆறாங்க. ஏன்னா விஜய் போகிற இடத்துல மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. ஏன்னா யூத்துங்க வாலிபர், ஒரு வாலிபர் பிடிச்சிங்கன்னா அந்த வாலிபர் குடும்பம் 4 பேர் இருக்கிறாங்க. அவனா கம்பல்சரிமா எங்கள் தலைவர் வந்துக்கிறாம்மா, அவருக்காக ஓட்டு போடுமா. அப்போ குடும்பம் என்ன பண்ணும், பிள்ளை பாசத்துக்காக ஓட்டு போட போவாங்க. இதுதான் வழி. மற்றபடி இந்த தை பிறந்தால் வழி பிறக்குன்றது இதெல்லாம் வேகாத பேச்சு, வேலைக்காகாத காரியங்கள்.
தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்கிறாரு. அப்போ விஜய் வந்து வந்துடுவார் கூட்டணி. அப்போ அதிமுக பலகீனமாக இருக்குன்னு அர்த்தம். அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் ஆட்சி அமைக்கிற அளவுக்கு மக்கள் மத்தியில் எங்களுக்கு செல்வாக்கு குறைவாக இருக்குது. இப்போ வந்து அவர் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து அவர் எங்கள் கூட சேர்ந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியும், அது வரைக்கும் நாங்கள் பலகீனம் தாங்கிறத அவர் ஒத்துக்கிறாரு. ஒன்று. இப்போ வந்து விஜய் வந்து வராரு, கூட்டணி இது நிறைய கூட்டம் வருது போகுது கொள்ளுதுன்னா அதை வச்சு அவர் ஆட்சி அமைக்க முடியாது. எல்லா கருத்து கணிப்பும் கம்மியான பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க. இப்போ தமிழ்நாடு பூரா கருத்து கணிப்பு இருக்கும்போது திமுக, அதிமுக அவங்க இவங்க இப்படி தான் வருது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு வரைக்கும் திமுக பலமாக தான் இருக்குது. தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்கிற அளவுக்கு ஒரு பலமானதாக இருக்குது. அவங்க யாருக்கிட்டையும் அலட்டிக்கல, எதுவும் இல்லை. இருக்கிற கூட்டணியை தக்க வச்சுக்கிட்டாங்க. அதுலேருந்து யாரையும் போக விடல. இன்னொருத்தர் யாரும் வருவாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல. வந்தாலும் அவங்க வேணான்னு சொல்ல போகிறதில்ல.
அது வளர்ந்து இருந்த கட்சி இப்போ இறங்கிருச்சு. இப்போ ஓகேயா, வளர்ந்து இருந்தது இப்போ அது அப்படியே க்ரோத்து ஸ்டண்ட் ஆயிடுச்சு. அதில் நிறைய கிளைகள் வெட்டப்பட்டிருக்கு. ஓகேயா, இப்போ கிளைகள் அது இதுன்னு வெட்டப்பட்டாலே என்ன ஆகும்னா அது அதனுடைய வளர்ச்சி குன்றிடும். எல்லாத்துக்கும் ஒரு பீக் இருக்குது. அது ஏடிஎம்கே அந்த பீக்கை அட்டைன் பண்ணிட்டாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அதனுடைய இதெல்லாம் வந்து உதிர்த்துரு, மறுபடிக்கும் வந்து எழுச்சி பெறலாம். அவர் எந்த ஒரு அடிப்படை ஆதாரத்துல இருந்து பேசுகிறாருன்னு தெரில. ஒரு அவருடைய அது மேபி அவருடைய யூகமாக இருக்கலாம், அவருடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனால் விருப்பம் எந்த அடிப்படையில் இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ஓகேயா? ஸோ அவர் எந்த இதை வச்சு அவர் சொல்கிறாரு அப்படின்னு தெரியல. பட் அவர் வர்றது மக்கள் வந்து விருப்பப்படுறாங்க. ஏன்னா ஒரு ஜனநாயகத்தில் ஸ்ட்ராங்கான அப்போசிஷன் பார்ட்டி இருக்கணும். இப்போ ஏடிஎம்கே வந்து அதனுடைய அப்போசிஷன் அதனுடைய அந்த இது வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஓகேயா? ஏன்னா அவங்க வந்து பிஜேபியோட வந்து கூட்டணி சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய ஒரு இதாக இருக்குது. ஓகேயா? அது ஒவ்வொருத்தருடைய இது. அதுக்காக வந்து பிஜேபியோட கூட்டணி சேரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி டிஎம்கேயும் வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ ஏடிஎம்கே அதாவது எலக்டரல் பாலிட்டிக்ஸ் வேறு, ஓகேயா, லோக்கல் பாலிட்டிக்ஸ் வேறு. But all local politics have national politics.
எங்கள் அதிமுக கூட்டணிக்கு வர்றாரு, வராம போகிறாரு. எம்ஜிஆரை விட நல்லவர் விஜயகாந்த். விஜயகாந்தே வர முடியல. என்ன விஜய்க்கு கூட்டம் சேரும், ஓட்டு போட மாட்டான் அவனு. இதுதான் நாட்டில் நடக்குது. அதனால் அந்த விஜய் கனவுலாம் தகர்த்து எடுத்துருக்கு. நான் ஆட்சி அமைப்பேன் அது இதுக்கெல்லாம்.
என்னைய பொறுத்தளவு தை பிறந்தாலும் வழி பிறக்குங்கிறது முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயம். மாதம் மும்மாரி மழை பெய்யும், 3 மாதத்துக்கு ஒருக்க வெயில் மழை காலம்னு வரும். அதில் கார்த்திகை மார்கழி தைங்கிறது மழைக்காலம். விவசாயிகள் அண்ணன் சொன்ன மாதிரி விவசாயிகளை அறுவடை பண்ணுறது. தை முடிஞ்சால் மழையும் நின்றோம். மற்றபடி கூட்டணின்னு சொல்கிறது பார்த்தா விஜய் கூட்டணியில் போனால் தான் ஜெயிக்க முடியும். அது அதிமுகனாலும் சரி, அது அவருடைய விருப்பம். அதேமாதிரி பிஜேபினாலும் அது அவருடைய விருப்பம். இது வந்து பொதுவாக தனிச்சாலாம் வரவே முடியாது. எத்தனையோ பெரிய கட்சிகள்லாம் 5-5 வருஷமாக வந்து மூணாவது அஞ்சாவது புள்ள தான் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. மொதல் 5ல் கஷ்டப்பட்டு, ரெண்டாவது 5ல் அனுபவப்பட்டு, மூணாவது 5ல் தான் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அது மாதிரி தான் இவரும் செய்ய முடியும். இப்போ தனிச்சு நிற்கிறேன்னு சொல்லி வீரமாக பேசுகிறாரு, அது நல்லது இல்லை, மக்களுக்கு நல்லது கிடையாது.
அது தை பிறந்தா வழி பிறக்குன்னு எல்லாரும் சொல்றதுதான். இவங்க சொல்ற அர்த்தம் வேற, அவங்க மக்கள் சொல்ற அர்த்தம் வேற. கூட்டணிக்கு வந்தாப்புல யாரும் ஜெயிக்க முடியாதுங்க. மக்கள் வந்து முன்னால மாதிரி கிடையாது. மக்கள் வந்து இன்னைக்கு வந்து எல்லா மக்களும் தெளிவா இருக்காங்க. கேட்டீங்களா? யாருக்கு போடணும் யாருக்கு போடக்கூடாதுங்கிறது இன்னைக்கு இருக்கிற சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரை அந்த அரசியல் ஞானம் உடையவர்களாக இருக்கிறாங்க. அதனால யார் வந்தால் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி தெளிவாக ஓட்டு போடுவாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாப்புல வரும்னு சொல்றது தவறு. கேட்டீங்களா? அவங்க வந்து என்ன அதிமுக தனிச்சு நின்னாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒன்றும் வந்து இன்னைக்கு 50-60 வருஷ கட்சி, அது வந்து என்ன செய்யாது, தோக்காது. அதனால அது ஜெயிக்கும். அது கூட்டணி வச்சாப்புல இல்லை.
அப்படி இல்லை, அந்த கூட்டத்தை நெரிச்சலெல்லாம் பார்த்து எல்லாம் இமேஜ் இவர்கிட்ட பக்கம் நல்லா இருக்குது, அவரோட கூட்டணி சேர்ந்தா எல்லாரும் கட்சி தான் போட்டு போடுவோம். அவர் மட்டும் இல்லை, எல்லா கட்சியும் போட்டு போடுவோம். நானே ஒரு கட்சி கட்ட இருந்தால் அவர்கிட்ட தான் போட்டு போடுவேன். நீங்கள் வந்துருங்க, என்கிட்ட பார்ட்னராக வந்துருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி. இது இயல்பான ஒன்று தானே. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அவர் ஒரு மாஸ் ஒன்று காமிச்சார் கூட்டம் போட்டு கரூரில். அதுக்காக எல்லாருக்கும் ஒரு ஆசை தானே, இவர் கூட கூட்டணி வச்சா ஒரு மெஜாரிட்டியில் வருவோம் அப்படின்ற ஒரு எல்லாருக்கும் ஒரு ஆதகம் தானே, அது தப்பே இல்லை.
கட்டெரும்பு தேஞ்சு போகிற மாதிரி இப்போ வந்து ஏடிஎம்கே தேஞ்சு போயினுக்குது. ஏன்னா இன்னைக்கு அடிப்படை உரிமையை, தமிழ்நாட்டு உரிமை எதுக்குமே குரல் கொடுத்து கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இந்த வாக்காளர் பதிவத்தில் ஸ்டாலின் வந்து 46 கட்சி ஆயிடுச்சாரு. அந்த 46 கட்சியில் 4 கட்சி அன்ஃபிட் ஆயிடுச்சு. தமிழன் தமிழன் பேசுகிற இந்த சீமானு முட்டாள் வேலை பண்ணிருக்கான், அவனும் போல அதுக்கு. அப்புறம் பாமக போல, அப்புறம் ஏடிஎம்கே போல, அப்புறம் விஜய் போல. இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ளே நீ ஒற்றுமை எப்போ வேணா தமிழை பற்றி பேசுறீங்க நீங்கள்.
எம்ஜிஆருக்கு அடுத்து டி ராஜேந்திரா இருக்கட்டும், பாக்யராஜா இருக்கட்டும், அதே மாதிரி இதே எத்தனையோ ஈவன் சிவாஜி கணேசனாக இருக்கட்டும், எத்தனையோ நடிகர் வந்துட்டாங்க. தமிழகத்தில் ஆட்சி பண்ண முடியாது, ஆட்சி அமைக்க முடியாது. இன்னும் சொல்கிறேன், எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. எம்ஜிஆருடைய குணம் வேற, எம்ஜிஆருடைய பண்பு வேற. எம்ஜிஆர் அவர் நடத்தின திட்டங்களால் தான் இணைஞ்சார், வந்தார். இவர் இது வரைக்கும் அரசியலில் எந்த இடத்துல ஒரு நல்லது கெட்டது நடந்தாலும் பதில் சொல்லவே முடியல. எப்படி எப்படி ஆட்சி பண்ணுவார்? பதில் சொல்ல முடியுதா? இது வரைக்கும் எத்தனையோ பொதுநல காரியங்கள்ல என்ன செய்ய மாட்டேக்காரு, தலையிடவே மாட்டேக்காரு. அப்படிங்கும்போது ஒரு அரசியல்வாதி நடந்து வந்த பாதையை நினைக்கணும். ஏழை எளிய மக்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள் இவ்வளையும் ஒரு ஏழை கடந்து வரான். அதை யாருமே சிந்திக்கல. எம்ஜிஆர் அன்னைக்கு ஏழைகளின் நண்பன், ஏழைகளுக்காக வந்தான். அதனால தான் ஆட்சி அமைக்க முடிஞ்சது.
இப்போ மக்களுக்கு வந்து இப்போ பஸ்ஸில் இலவச பயணம், மாதம் 1000 ரூபாய், இதெல்லாம் அதிமுக 10 வருஷம் ஆண்டுச்சுல்ல, அவங்க ஏன் கொடுக்கல? கொடுக்கும் போதுக்கு நீ ஆட்சி அமைக்கும் போது அதை கொடுக்கறதுக்கான இல்லை. இலவச கல்வி திட்டம், வீடு தேடி மருத்துவம், மாதம் 1000 ரூபாய், பஸ்ஸில் இலவசம், இத்தனையும் திமுக ஆட்சி கொடுக்குது. நீ 10 வருஷம் ஆட்சியில் இருந்தில்ல, இதெல்லாம் நீ ஏன் செய்யலை? நீ செய்யாமல் இருந்துட்டு இவங்க செய்யும்போது இதுக்கு ஏன் 100 குறை சொல்கிற? உனக்கு செய்ய தெரியல, உனக்கு அந்த மாதிரி மைண்டு வரல. ஸ்டாலினுக்கு இப்போ இவங்க பெரியவர் சொல்கிற மாதிரி காலையில் காலை உணவு திட்டம். இப்போ காலையில் சோறு போட முடியாத எவ்வளோ குடும்பம் இருக்குல்ல. நம்ம இருக்கிறோம், நமக்கு சாப்பாடு இருக்குது. சாப்பாடு இல்லாத குடும்பம் இருக்குல்ல. பிள்ளைங்களுக்கு ஒரு 4 இட்லி கொடுத்து அனுப்ப வழி இல்லாத குடும்பம் இருக்குல்ல. அங்கே போனாங்க சாப்பிட்றான்ல அவன். இவ்வளவு நலத்திட்டமும் செய்கிறதுனால, இவ்வளோ மக்களுக்கு செய்கிறதுனால திருப்பி திமுக ஆட்சி அமைக்க போகுது. அவங்க யாரோட கூட்டணி அவங்களுக்கு தேவையில்லை, இருக்கிறத தக்க வச்சுக்கிட்டாங்க அவங்க. இருக்குது, இது வந்தாலே போதுங்கிற நிலைமை இருக்குது. இழுபறியில் கடந்த முறை அதிகமான 164 இடத்துல வந்தவங்க இப்போ ஆட்சி அமைக்கிற அளவுக்காவது வந்துடுவாங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் யார் உதயகுமார் சொன்னாலும் விஜய் சொன்னாலும் யார் சொன்னாலும் திமுக திமுக தான். அதை யாராலையும் அசைக்க முடியாது. அடுத்தது ஆள போகிறதும் திமுக தான். வேற
அது வந்து பலவீனம் கிடையாது. பொதுவாக நம்ம பாமர மக்கள் தெரிஞ்சுக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவு அதிமுக திமுக இந்த லைவாக ஒரு ப்ராக்கெட் உள்ள விழுதா அதிமுக திமுக, இதுக்கடுத்து வேறு எந்த கட்சியும் கிடையாது.
பிஜேபி வந்து நார்த்தில் நல்லா போயிட்டுருக்கு, இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்கு. அது பாமர மக்களுக்கு தெரியாது, அதிமுக திமுக மட்டும்தான் தெரியும். அப்போ இந்த ரெண்டையும் எதுக்குறதுக்கு புதுசாக ஒரு கோடு போட்ட ஒரு கட்சி வேணும். அப்போ இது யார் வர்றான்னு பார்க்கும்போது வேறு யாரும் இல்லை. விஜய் நடிகர், ரசிகர் நிறையா இருக்காங்க, தொண்டர்கள் இருக்கலாம், நல்லா இருக்காங்க. அப்போ இவங்களை ஊக்கப்படுத்தினா இவங்க சைடில் உள்ள கட்சி ஆளுகள், தொண்டர்கள், அந்த ரசிகர்களில் உள்ள இழுத்தோம்னா அதிமுக ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அதாவது கூட்டணியாக அவர் வந்தால் நல்லா இருக்குங்கிற கருத்து. ஆனால் அவரால் தான் இதுங்கிறது நினைக்கவே கூடாது, சரிங்களா? அப்படிங்கும்போது அவர் கூட்டணியாக போனால் தான் நல்லது. அதுதான் என்னுடைய இதுவும்.
எங்க எல்லா பேருக்கும் கூட்டணி வைக்கிறாங்க. எவனாவது ஒருத்தர் தனித்தனியாக நிற்க சொல்லுங்க பார்க்கலாம். டிஎம்கே தனியாக நிற்க சொல்லுங்க, ஏடிஎம்கே தனியாக நிற்க சொல்லுங்க. அதில் ஜெயிச்சு வர வந்து ஒரு திறமை இல்லை கட்சிக்காரர் தான். சும்மா அந்த கூட்டணி பல கட்சியில் சேர்ந்துக்கிட்டு வந்துட்டு நாளை பின்ன நான் தான் ஜெயிச்சேன் இதுன்றலாம் வேஸ்ட்டு. இப்போ யாருக்குமே கூட்டணி கிடையாது.
100% இது வரைக்கும் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி இல்லாமல் ஆட்சி பண்ணாங்க. ஆனால் வரும் ஆட்சியில் கூட்டணி ஆட்சி வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க திறமைக்கு தகுந்த மாதிரி இந்த தடவை வரும். அப்போ விஜயும் கொஞ்சம் இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிமுகவும் வர்ற வாய்ப்பு இருக்குது, திமுகவும் வர்ற வாய்ப்பு இருக்குது. யாருக்கும் தனி மெஜாரிட்டி கிடைக்காது கேட்டிங்களா. ஆக மொத்தம் கூட்டணி ஆட்சி வர்றதுக்கு அவர் சொன்ன மாதிரி வாய்ப்புகள்.